கிராம்பு அப்படிங்கிறது லவங்கம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். பெரும்பாலும் நம்ம வந்து பல் வலியோ இல்லை பல் கூச்சமோ இருக்குது அப்படின்னா இந்த கிராம்பை வந்து நம்ம அப்படியே மென்று நம்ம பல்களுக்கு இடையில வந்து வச்சுக்கிறதோ இல்லை வந்து அந்த கிராம்பு தைலத்தை பயன்படுத்துவோம். ஸோ இது வந்து நம்ம வழக்கத்தில் வந்து நம்ம தெரிஞ்ச ஒன்று தான். ஆனால் இந்த கிராம்பு இன்னும் நிறைய நல்ல பலன்களை வந்து நமக்கு கொடுக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இதய சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறவங்களும், கை கால்களில் வலி, மூட்டு வலி சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறவங்களும் கிராம்பு வந்து மென்று சாப்பிட்றது நல்லது. இல்லை அதனுடைய டேஸ்ட் எனக்கு பிடிக்காது, வாயில வந்து ஒரு விறுவிறுப்பாக இருக்குன்னு சொல்கிறவங்க அதை ஒரு டீ மாதிரி வந்து எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த மூட்டு வலி, இதய சம்பந்தமான பிரச்சனைகளில் வந்து நல்ல ஒரு மாற்றத்தை வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ சில பேர் வந்து உடம்பு வெயிட்டை குறைக்கணும்னு நினைப்பாங்க. ஸோ உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க கிராம்பை வந்து நம்ம டீ மாதிரி வந்து உணவுக்கு அப்புறமா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா செரிமான சக்தி வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகும். ஸோ இந்த செரிமானம் இம்ப்ரூவ் ஆகிறதுனால தொடர்ந்து உடம்புல இமீடியட்டாக வந்து சர்க்கரை வந்து நம்ம ரத்தத்தில் வரதை வந்து இது குறைக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்சுலினோட ரெசிஸ்டன்ஸையும் வந்து இது குறைக்கிறதுனால உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க, பிசிஓடி மாதிரியான பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டவங்க இந்த கிராம்பு சேர்ந்து டீ வந்து எடுத்துக்கலாம். ஸோ கிராம்பு அப்படிங்கிறது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பொருள் தான். இதை நம்ம வந்து மணமூட்டியாகவும் வந்து நம்ம பயன்படுத்துகிறோம். அதே மாதிரி மருந்தாகவும் நம்ம வந்து பயன்படுத்தலாம். ஸோ ரெகுலராக ஒரு கிராம்பு அப்படிங்கிறத உணவுக்கு அப்புறமா நல்லா மென்று சாப்பிடும்போது நிறைய நல்ல பலன்களை வந்து நமக்கு கொடுக்கறதுனால ஸோ கண்டிப்பாக நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள்.
டாக்டர் Shreevarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.